இன்றைக்கி எங்களுடைய திருமண நாள் பதினஞ்சாவது வருஷம். இன்றைக்கி கேப்டன்களை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்த கோயிலுக்கும் போகல, நேராக இங்கே தான் வரோம். எங்கள் தலைவர் கையில் எங்கள் கேப்டன் கிட்டே வந்துட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவருக்கு இனிப்பு படைச்சிட்டு அவரை வேண்டிக்கிட்டு இந்த வருஷம் ஃபுல்லாக நாங்கள் நல்லா இருக்கணும், இன்னும் மேலே மேலே வளரணும். அவர் கையில் நல்லா கொஞ்ச நேரம் மனசு விட்டு வேண்டிக்கிட்டோம். நல்லா மனசு நிறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணியாரை போய் பார்த்தோம், அவங்ககிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அவங்களும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணாங்க. எங்கள் தலைவர் இருந்த இடத்த அவங்க நிரப்புறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு தலைவர் இல்லைன்ற குறை இல்லாத மாதிரி எங்களை பார்த்துக்கிறாங்க எங்கள் அண்ணி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அப்படியே காலம் ஃபுல்லாக எல்லாருக்கும் நினச்சி மக்களுக்கும் தலைவர் இல்லை அப்படின்ற குறைய தீர்த்து வைப்பாங்கன்னு நாங்கள் மக்களை வந்து எங்கள் அண்ணிக்கு நல்லா ஆதரவு கொடுக்கணும்னு மக்களையும் வேண்டி கேட்டுக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக தலைவர் இடத்த எங்கள் அண்ணி நிரப்புவாங்கன்னு உறுதியாக சொல்கிறோம்.
இன்னைக்கு அண்ணன் வந்து உங்களை கேப்டனோட கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷப்படுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு கேப்டன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ அண்ணியாரும் அதே இடத்துல இருக்கிறதால ரொம்ப பிடிக்கும். அதனால இங்கே கூட வந்திருக்கோம்.
உங்கள் அம்மா கேப்டன் அந்த அளவுக்கு விரும்பி படம் பார்ப்பாங்கன்னு சொல்லு. உங்கள் அம்மா
எங் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கேப்டனை ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அவரை. அதனால இங்கே வந்தோம்.
இப்போ இங்க திருமண நாளாவது இங்க வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுக்கா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோயிலுக்கு கூட இன்னும் போகலை நாங்கள். இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ம்.
அண்ணா, நீங்க வந்து நீண்ட நாளா வந்து தேமுதிக கட்சியிலையும் இருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து உங்களோட திருமண நாள் அதுவுமா இன்னைக்கு கேப்டன் நினைவு நினைவிடத்துல வந்து தான் கோவில்ல வந்து நீங்க வந்து இன்னைக்கு சாமி கும்பிட்டுருக்கீங்க. இது என்ன காரணம்னு நினைக்கலாம்? நீங்க வந்து கோவிலுக்கு இதுக்கப்புறம் போவீங்களா? இதுதான் உங்களுக்கு கோவிலாங்க?
இல்லை, நாங்கள் வந்து இப்போ வந்து கேப்டன் வந்து முழு மனசோட தெய்வமாக ஏற்றுக்கிட்டோம். முழுமையாக எங்கள் வீட்டில் பூஜை அறையிலையும் அவர் தான் தெய்வமாக இருக்கார். நாங்கள் பார்க்குற இடம்லாம் எங்களுக்கு வந்து கேப்டன் தான் தெரிகிறாரு. அதுக்கப்புறம் நம்ம என்ன இருக்குது, கடவுள் தானே. அந்த கடவுளை நாங்கள் முதல்ல வணங்கிட்டு இனிமேல் பட்டு எங்கள் குலதெய்வம் மற்ற கோயிலுக்கெல்லாம் எங்கள் பெரியவங்க முன்னோர்கள் வழிபட்ட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் அவங்களையும் வணங்குவோம். எங்கள் பெரியவங்களையும் வீட்டில் கும்பிட்டுட்டு பூஜை பண்ணிட்டு தான் வந்தோம். இங்கே எங்கள் தலைவரை தான் நாங்கள் முழு கடவுளாக வேண்டி நினைக்கிறோம். நினைக்கிறது நடக்குது.
நீங்க கிட்ட சுமார் எத்தனை ஆண்டு காலமா கேப்டன் கூட பயணம் பண்றீங்க?
நான் ஒரு இருபத்தோரு வருஷமாக இருக்கேன். மன்றத்துலேருந்து இருந்தேன். கேப்டன் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சியிலேருந்து அப்படியே பயணித்து வந்து அப்போ வந்து இருபது வருஷம் முன்னாடி வட்ட செயலாளராக இருந்தேன். இப்போவும் திரும்பவும் அதே வட்ட செயலாளராக இருபது வருஷம் கழித்து கேப்டன் இறந்துட்டாருன்றதுக்காக அந்த மனசு தாங்க முடியாத வந்துட்டு அன்னிலேருந்து இங்கே கேப்டனோடவே ஐக்கியமாக இருந்துட்டோம். கேப்டனை இன்னும் எங்கள் மனசில் விட்டு போகல. எங்கள் ஆழ் மனசில் இருந்த கேப்டன் இப்போ தான் இன்னும் அதிகமாக வெளியே வராரு.
தலைவர் கேப்டன் மாதிரியே நீங்களும் நலத்திட்ட உதவி உங்க திரு திரு- திருமண நாள்ல பண்றீங்க. அது எந்த அளவு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குது?
அது வந்து எங்கள் கேப்டன் வந்து எங்களை வந்து வழி நடத்தி வளர்த்து எடுத்துகிட்டு வந்தது அப்படி தான். எனக்கு எங்கள் அப்பா அம்மா கிடைச்சதும் எனக்கு பாக்கியம். நல்ல அப்பா அம்மா கிடைச்சாங்க. எனக்கு தலைவராக குருவாக இருந்து கடவுளாக இருந்து இன்றைக்கி கேப்டனும் அந்த இடத்த நிரப்பிட்டார் முழுமையாக. அவர் நல்ல தலைவனாக இருந்தார், நல்ல குருவாக இருந்தார். எங்களை வழி நடத்தி எங்களை வளர்த்துருக்காரு. அவர் வழியில் போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்ப திருமண நாள்ல ஆ நீங்க யாருக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்கண்ணா?
எங்கள் அப்பா வயசில் இருந்தவங்க, எங்கள் அம்மா வயசில் இருந்தவங்க, எங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நாங்கள் எங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணிட்டு வந்தோம்.
சமீபத்தில கேப்டனுடைய சிலைய திறந்து வச்சிருக்காங்க அண்ணி. இன்னைக்கு அதையும் வந்து நீங்க உங்க உங்க பின்னாடி கம்பீரமா நிக்கிறாரு கேப்டனு.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவு உங்களுக்கு சந்தோஷத்த குடுக்குது?
கேப்டன் வந்து எங்கள் மனசில் எப்போவுமே கம்பீரமாக இருக்கார். இது மக்களுக்காக அண்ணி ஏற்பாடு ப பண்ணி செய்தாங்க. நாங்களும் அதை வணங்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அன்னிக்கு ரொம்ப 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 நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இந்த நேரத்தில்.
ரொம்ப நன்றி. நம்ம கருத்துக்கள பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிப்பா.
அப்படி நில்லுங்கண்ணா.